4 குடும்பங்கள் வந்து அந்த மீட்டிங்க்கு வந்து வரல. ஏன் வரல அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. இனி அந்த சந்திச்ச குடும்பங்கள் ஏதோ ஒரு சூழல்ல இந்த சந்திப்புல என்ன நடந்ததுன்னு பேசினாதான் முழுமையான உண்மை வெளிவரும். ஆரம்பத்தில் வந்து அவரோட சினிமா கரியரை எடுத்து பார்த்தீங்கன்னா எஸ்.ஏ. சந்திரசேகர் அவங்க அப்பா தான் அவரோட எல்லா படங்களையும் நடிப்பார். அந்த படங்களை எல்லாம் பார்த்தாங்கன்னா தவெக தொண்டர்கள் பல பேர் தற்கொலை பண்ணிப்பாங்க, அந்த அளவுக்கு கொடூரமாக இருக்கும். நடிகர் ரஜினிகாந்த் வந்து பல இடங்கள்ல நல்ல சினிமாவுக்கான முயற்சிகள் அவர்கிட்ட இருந்திருக்கு. முள்ளும் மலரும் உதாரணத்துக்கு சொல்லலாம். பல படங்கள் 16 வயதினிலே சொல்லலாம். ஒரு 20 லட்சம் ரூபா தன் குடும்பத்தில் உள்ள ஒரு பெண்ணுக்கு வருதுன்னா அதை அபகரிக்கிறதுக்கு 4 பேர் வருவான். இதுல அக்கா, தங்கச்சி, சித்தப்பா, பெரியப்பா, ஒண்ணு விட்ட மாமா, இந்த கதையெல்லாம் கிடையாது. அந்த 20 லட்சத்துல தன்னோட பங்கு என்ன அப்படின்றத பிச்சு புடுங்கிறதுக்கு 4 பேர் வருவான். இதுல பல குடும்பங்கள் வந்து அஃபெக்ட் ஆயிரு. முதல்வராகணும் அப்படின்னு சொல்லி நாங்க உயிர் பலி கொடுத்தோம்னு நீங்க தானே சொன்னீங்க. அப்புறம் போய் அவர்கிட்ட போய் எனக்கு வீடு வேணும், எஜுகேஷனுக்கு காசு வேணும், என் பிள்ளை கல்யாணத்துக்கு டௌரிக்கு காசு வேணும், நகை வேணும், இவ்வளவு பணம் வேணும் அப்படின்ட்டு விஜய்கிட்ட போய் கேட்குறீங்க. அப்போ நீங்க செய்தது தியாகமா இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டா, முதலீடா? நடிகர் விஜய் மிகப்பெரிய கோடீஸ்வரர். அவரிடம் பல நூறு கோடி சொத்து, பல்லாயிரம் கோடி சொத்து இருக்கிறது. அந்த சொத்தில் சில பல கோடிகளை நமக்கு கொடுத்தால் நாம வசதியாக வாழலாம் என்று பாதிக்கப்பட்ட குடும்பமே நினைக்கிறாங்க. இதுல வெறுமனே நடிகர் விஜயை மட்டும் குறை சொல்லிட்டு இந்த 41 குடும்பங்களும் அப்பாவிகள் என்று சொல்வதோ, இந்த 41 குடும்பங்களையும் குற்றம் சொல்லிவிட்டு நடிகர் விஜயை அப்பாவி என்று சொல்வதோ இல்லை. இது ஒட்டுமொத்தமா ஒரு செல்ஃபிஷ், ஒரு சுயநலம், சுயநல கரை, ஒரு சுயநல வெறி. வணக்கம். நடிகர் விஜயோட மக்கள் சந்திப்பில் கரூரில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் மரணித்த 41 குடும்பங்களை ஒரு மாதத்திற்கு பிறகு நேற்று மாமல்லபுரத்தில் ஒரு நட்சத்திர விடுதியில வச்சு நடிகர் விஜய் வந்து தனித்தனியாக சந்திச்சு பேசியிருக்கிறாரு. அவங்களுக்கு இந்த இதில் கலந்து கொண்டவங்க அந்த இறந்தவர்களின் எண்ணிக்கை 41 அல்லது 42. ஆனால் இந்த கூட்டத்துக்கு கலந்து கொண்டவர்களின் எண்ணிக்கை வந்து 37 குடும்பங்கள். 38, 39, 40, 41, 4 குடும்பங்கள் வந்து அந்த மீட்டிங்க்கு வந்து வரல. ஏன் வரல அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நேற்று நடந்த அந்த கூட்டத்தில் 37 குடும்பங்களுக்கும் விஜய் தன்னுடைய கையாலேயே உணவு பரிமாறி இருக்கிறார். அவங்களோட ஒரு ஃபேமிலி மெம்பர் மாதிரியே இருந்து ரொம்ப சென்டிமெண்ட்டாக வந்து அவங்களோட பேசி, அவங்களோட கண்ணீர் விட்டு அழுது சிரித்து பேசி சந்தோஷமாக வந்து கிட்டத்தட்ட ஒரு 7 மணி நேரத்திற்கு மேல் வந்து அந்த இடத்துல அவங்களோட வந்து செலவிட்டு இருக்கிறாரு. அதுக்கு பிறகு இரவு கூட அவங்களுக்கு உணவெல்லாம் கொடுத்து அதுக்கு பிறகு வந்து அவங்கள வந்து வாகனங்களில் வந்து அனுப்பி வச்சிருக்காங்க. இது வந்து 2-3 விதமான கேள்விகளை பொது வெளியில வந்து ஏற்படுத்தி இருக்கும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட தவெக கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இந்த நிகழ்வு வந்து உற்சாகப்படுத்தி இருக்கு. எதுவுமே செய்யாம இருக்காங்களே, இந்த 41 பேர் பற்றி எதுவுமே பேசாம இருக்காங்களே அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த அந்த தவெக நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் இந்த அளவுக்காவது கூப்பிட்டு 41 பேரையும் மாமல்லபுரத்துல வச்சு பேசினாரே அப்படின்றது அவங்க கட்சியினர் மத்தியில ஒரு உற்சாகத்தை வந்து எழுப்பி இருக்கு. இது ஒன்று. இந்த சந்திச்ச 37 குடும்பங்களும் விஜய்கிட்ட வெவ்வேறு கோரிக்கைகளை வச்சிருக்காங்க. எங்களுக்கு கல்வி செலவு இருக்கு, கல்யாண செலவு இருக்கு, வீட்டில் இன்னபிற செலவுகள் இருக்கு, ப்ராப்பராக எங்களுக்கு வீடு கிடையாது, குடியிருக்கிறதுக்கு ஒரு நல்ல வீடு இல்லை உள்ளிட்ட வெவ்வேறு கோரிக்கைகளை வைத்திருக்கிறார்கள். அதற்கு விஜய் சொன்ன பதில், இந்த 37 குடும்பங்களில் நானும் ஒருவன், உங்கள் வீட்டில் நானும் ஒரு ஆள், நீங்கள் வந்து என்னையும் ஒரு ஆளாக வந்து நினச்சிக்கலாம். உங்கள் வீட்டில் நடக்கிற நல்லது கெட்டது செலவுகள், திருமணம், வீடு, குடியிருக்கிற வீடு தொடர்பான எல்லாத்தையுமே நான் கவனிச்சுக்கிறேன் அப்படின்ற உத்தரவாதத்தை வந்து விஜய் கொடுத்துருக்கிறதா நேற்று ஊடகங்கள் முழுக்க வந்து தகவல்கள் வெளியாச்சு. இதுதான் உண்மை. இனி அந்த சந்திச்ச குடும்பங்கள் ஏதோ ஒரு சூழல்ல இந்த சந்திப்புல என்ன நடந்ததுன்னு பேசினாதான் முழுமையான உண்மை வெளிவரும். மற்றபடி நாம பேசுறது எல்லாமே ஊடகங்கள்ல வெளிவந்த தகவல் வெளியானது என்று சொல்லப்படுகிறது என்று கூறப்படுகிறது அப்படின்னு நீதிமன்றத்துக்கு பயந்து நம்ம ஒரு வெர்ஷன் பேசிட்டு இருப்போம்ல, அது மாதிரியான ஒரு விஷயமா தான் இருக்குமே தவிர இதுல வந்து எது முழு உண்மை எது வந்து பொய் அப்படின்றதையெல்லாம் உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் தான் எல்லா யூடியூபர்ஸும் பேசுகிறாங்க. பொதுவாக வந்து தொலைக்காட்சி ஊடகங்களில் வர்றது எல்லாமே இந்த மாதிரியான ஒரு செய்திகள் தான். ஆனால் பொத்தாம் பொதுவாக நான் பேசின வரைக்கும் ஒரு கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகி, ஆனால் ரொம்ப விசுவாசி தவெகவில், அவரு சொன்ன தகவல்களை தான் நான் வந்து சொல்கிறேன். இந்த நிகழ்வு தவெக தொண்டர்கள்ட்ட உற்சாகத்தை ஏற்படுத்தி இருக்கு. அதே மாதிரி இந்த குடும்பங்களுக்கு இவ்வளவு வாக்குறுதிகளை நடிகர் விஜய் கொடுத்திருக்கிறாருங்கிறது உண்மை. வந்தது 37 குடும்பங்கள், 4 குடும்பங்கள் வரல. அவங்க ஏன் வரல அப்படின்றது ரெண்டாவது நம்ம பேச வேண்டிய ஒரு விஷயம். இதுல என்ன நம்ம குறிப்பா சொல்றது அப்படின்னாக்க, நடிகர் விஜய் யாரு? நடிகர் விஜய்ங்கிறவர் வந்து ஒரு நடிகர், நல்ல நடிகரா அப்படின்னா சில பேர் அவங்க அவரை ஃபாலோ பண்ணக்கூடியவங்க நல்ல நடிகர்னு சொல்லலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நடிகர் விஜய் வந்து வசூல்ல நம்பர் 1 நடிகர், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா நல்ல நடிகரா அப்படின்னாக்க நல்ல நடிகர்னு நான் சொல்ல மாட்டேன். ஆரம்பத்தில் வந்து அவரோட சினிமா கரியரை எடுத்து பார்த்தீங்கன்னா எஸ்.ஏ. சந்திரசேகர் அவங்க அப்பா தான் அவரோட எல்லா படங்களையும் நடிப்பார். அந்த படங்களையெல்லாம் பார்த்தாங்கன்னா தவெக தொண்டர்கள் பல பேர் தற்கொலை பண்ணிப்பாங்க. அந்த அளவுக்கு கொடூரமாக இருக்கும், பார்க்கவே முடியாது, ரொம்ப அருவை. அதை வச்சு படங்களை எடுத்து அது எதுவுமே விஜய்க்கு எந்த ஒரு ஃப்யூச்சரையுமே எந்த ஒரு இதையுமே கொடுக்கல. ஆனால் சினிமா கேமராவுக்கு முன்னால் இவர் கூச்சமில்லாமல் நிற்பார் அப்படின்ற ஒரு எக்ஸ்பீரியன்ஸுக்கு எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர்கள் எடுத்த படங்கள் எல்லாமே வந்து யூஸ் ஆகும். அதுக்கு பிறகுதான் நடிகர் விக்ரமன். அதுக்கு முன்னாடியே வெளியே உள்ள சில டைரக்டர்ஸோட படங்களில் வந்து விஜய் நடிச்சிருந்தாலும் கூட அவருக்கு அந்த படங்கள் ஓடலை. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விக்ரமன் 1995 பூவே உனக்காக படம் எடுக்கிறாரு. அந்த படம் நல்லா ஓடுது, நல்லா பேசப்படுது பூவே உனக்காக. ஆனால் 1997 வந்து காதலுக்கு மரியாதை, அதாவது பூவே உனக்காக ஓடுனாலும் கூட ஃபாசில் வந்து காதலுக்கு மரியாதை படத்தை வந்து எடுக்கிறாரு விஜயை வச்சு. அந்த படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகிறதோட மட்டும் இல்லாமல் விமர்சனம் ரீதியாக வந்து அந்த படம் வந்து ரொம்ப பெரிய அளவு வந்து பேசப்படுது. அதாவது ஃபாசில் அப்படின்றவர் தென்னிந்தியாவில் ரொம்ப முக்கியமான ஒரு இயக்குனர், மலையாளத்துலேயும் தமிழ்லையும் சூப்பர் டூப்பர் ஹிட்டுகளை கொடுத்த ஒரு இயக்குனர். அவர் வந்து நடிகர் விஜயை வச்சு இந்த படத்தை வந்து பண்ணும்போது அந்த படம் வந்து பூவே உனக்காக அந்த படத்தை விட ப்ரொஃபஷனலாக இருக்குது, ரொம்ப வந்து கிராஃப்ட் சரியாக இருக்குது அந்த படத்தில். நானும் அந்த படம் பார்த்தேன், எனக்கு அந்த படம் ரொம்ப பிடிக்கும். கிராஃப்ட் சரியாக இருக்குது. விமர்சன ரீதியாக வந்து விஜய் வந்து நல்ல படங்களில் கூட நடிக்க முடியும், நல்ல கதையம்சம் உள்ள படங்களை தெரிவு செய்து நடிகர் விஜயால் நடிக்க முடியும்னு உருவானது காதலுக்கு மரியாதை படத்துக்கு பிறகுதான். அதுக்கு பிறகு அவர் வந்து ஒரு பெரிய ஸ்டாராக மாறுகிறார். ஆனால் எப்படி மாறுறாரு அப்படின்றது இன்னைக்கு வந்து கோட்டுன்னு கடைசியாக ஒரு படம் நடிக்கிறார் இல்லையா, அதுதான் கடைசியாக வந்து விஜயோட. அதுக்கு பிறகு ஜனநாயகன் கமிட் ஆகியிருக்காரு. கோட் படம் வரைக்கும் அவர் தன்னை எப்படி உருவாக்கிக்கிட்டாரு அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. காதலுக்கு மரியாதைக்கு பிறகு அவர் ஒரு நல்ல கதையம்சம் உள்ள கதையை கூட செலக்ட் பண்ணி, அதுக்கு பிறகு 2-3 படங்கள் செலக்ட் பண்ணி நடிக்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் பெருசாக போகலை. அதனால அதை அப்படியே விட்டுட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் தன்னோட ஹீரோயிச படங்களையே செலக்ட் பண்ணி கோட் வரைக்கும் அவர் அப்படிதான் நடிச்சுக்கிறார். தன்னோட வசூல், தன்னோட வருமானம், தான் நம்பர் 1ல இருக்கணும் அப்படின்றது மட்டும்தான் நோக்கம். நடிகர் விக்ரம் போன்றோ அல்லது கமலஹாசன் போன்றோ அல்லது ரஜினிகாந்த் போன்றோ வித்தியாசமான கதைகளை தெரிவு செய்து நடிக்க வேண்டிய ஒரு இடத்துல வந்து அவர் இல்லை. நடிகர் ரஜினிகாந்த் வந்து பல இடங்கள்ல நல்ல சினிமாவுக்கான முயற்சிகள் அவர்கிட்ட இருந்திருக்கு. முள்ளும் மலரும் உதாரணத்துக்கு சொல்லலாம், பல படங்கள் 16 வயதினிலே சொல்லலாம், நிறைய படங்களை சொல்ல முடியும். கமல்கிட்ட சொல்லவே வேண்டாம், அவர் எப்போதுமே நல்ல சினிமாவுக்கான முயற்சியை கமல் தொடர்ச்சியா பண்ணிட்டே இருக்கார். ஆனா இதுல எந்த முயற்சியுமே விஜய் செய்திருக்கவே மாட்டார். சினிமாவுக்கான பங்களிப்பு அப்படின்னு பார்த்தா ஜீரோ. விஜய்க்கான வருமானத்தை அவர் பார்த்துக்கிட்டாரு. அவரோட படங்கள்ல வேலை செய்யற தொழில்நுட்ப கலைஞர்கள் நல்லபடியா இருந்திருக்காங்க, நிறைய தொழிலாளர்களுக்கு வேலை கிடைச்சிருக்கு அப்படின்றத பாசிட்டிவான அம்சமா சொல்லலாம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, நடிகர் விஜய் தன்னை ஒரு ஹீரோவாக, சூப்பர் ஹீரோவாக, சூப்பர் வசூல் மன்னனாக நிலைநிறுத்தி கொண்டது வந்து கிராஃப்ட் வந்து இப்படிதான் சுருக்கமாக சொன்னா இப்படிதான் சொல்ல முடியும். தோராயமா அவரோட எல்லா படங்களை எடுத்து ஆய்வு செய்து முடிஞ்சாலும் நான் சொன்ன இந்த லைன் படி தான் வந்து அது அவரோட சினிமா கிராஃப்ட் அப்படின்றது வந்து இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இந்த குடும்பங்கள் ஏன் வரல அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதை தான் இப்போ சொன்னோம். 4 குடும்பங்கள் வந்து வரல அப்படின்றதுக்கு இந்த நடிகர் விஜய் அவர்கள் ஒன்று கரூருக்கு நான் வருவேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா? கரூருக்கு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு போகலை அப்படின்றதுக்கு அவங்க சொன்ன காரணம் என்ன சொன்னாங்க அப்படின்னாக்க, காவல்துறை அனுமதி கொடுக்கவில்லை, தமிழ்நாடு அரசு அனுமதி கொடுக்கவில்லை அப்படின்றத அவங்க சொன்னாங்க. அனுமதி கொடுக்கிற மாதிரி நீங்க கேட்கணும்ல. நீங்க ஒண்ணு உங்களுக்கு அனுமதி வேணும்னா அதுக்குண்டான கட்டுப்பாடுகளை நீங்க உருவாக்கிக்கணும், உங்களுக்கு உருவாக்கிட்டு தான் கேட்கணும். அப்படி போகல அப்படின்னு பழியை தூக்கி போலீஸ் மேல போட்டாங்க. உண்மை என்ன அப்படின்னா, அந்த குடும்பங்களுக்கு பணம் கொடுப்பதில் ஒரு பிரச்சனை நிலவி இருக்கிறது. யாருக்கு அந்த பணம்? ஏன்னா கரூர்ல இறந்தவங்க எல்லாமே கிராமப்புற பகுதிகளை சேர்ந்தவங்க. கிராமங்கள்ல எப்பவுமே சொத்து பணம் அப்படின்னா 10 பேர் வந்துருவா. சிட்டில கூட அப்படிதான், எல்லா இடமும் அப்படிதான். கிராமங்கள்ல இது இன்னும் வெட்டு குத்து லெவல்ல ரொம்ப மோசமா இருக்கும். ஒரு 20 லட்ச ரூபா தன் குடும்பத்துல உள்ள ஒரு பெண்ணுக்கு வருதுன்னா அதை அபகரிக்கிறதுக்கு 4 பேர் வருவான். இதுல அக்கா, தங்கச்சி, சித்தப்பா, பெரியப்பா, ஒண்ணு விட்ட மாமா, இந்த கதையெல்லாம் கிடையாது. அந்த 20 லட்சத்துல தன்னோட பங்கு என்ன அப்படின்றத பிச்சு புடுங்கிறதுக்கு 4 பேர் வருவான். இதுல பல குடும்பங்கள் வந்து அஃபெக்ட் ஆயிருக்கு. இந்த 20 லட்சத்தை இப்ப கூட 20 லட்சத்தை சரிக்கு சரியா பங்கு போட்டு பல பேர் எடுத்துட்டு போயிருக்காங்க. அது நேரடியாக இப்போ இந்த சம்பவத்துல ஒரு பெண்ணுடைய கணவன் இறந்தால் அந்த பணம் யாருக்கு போகணும்? அந்த பெண்ணுக்கு தானே போகணும். பெண் இறந்தால் அந்த பணம் யாருக்கு போகணும்? கணவனுக்கு தானே போகணும். அது கணவன் மனைவிக்கு இடையிலான மட்டுமான ஷேரா? அந்த குடும்பத்துல ஒருத்தரை இழந்திருக்காங்க, அந்த பணம் அவர் மூலமாக பிறந்த குழந்தைகளுக்கு பயன்படணும், அவங்க மூலமாக வந்த வாரிசுகளுக்கு பயன்படணும் அப்படின்னா நஷ்ட ஈடு கொடுக்குறாங்க. இது என்ன வசூல் பண்ணி பாதி பாதியா பிரிச்சுக்கிற விவகாரமா? ஆனால் கரூர் சம்பவத்தில் 41 குடும்பங்கள்லையும் பெரும்பாலும் இந்த பணம் குடும்பத்தினர் வந்து எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து இவ்வளோ இவ்வளோ பிரிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி பேசி எடுத்து இது பண்ணியிருக்காங்க. குடும்பங்கிறது எப்பவுமே ஒரு சங்கடம் வந்தா பிரச்சனை வந்தா எவனும் ஓடி வந்து உதவ மாட்டான். ஆனா யாரோ ஒருத்தர்கிட்ட வந்து, இதெல்லாம் நான் கிராமங்கள்ல இருக்கிற நிலைமையை சொல்றேன், கிராமங்கள்ல இப்படிதான் இருக்கு. யாரோ ஒருத்தருக்கு கொஞ்சம் போல பணம் வந்ததுன்னா உடனே அதை பிச்சு பிடுங்கிறதுக்கு 4 பேர் சித்தி பெரியம்மா அத்தைன்னு ஓடி வந்து அந்த பணத்தை கொஞ்சம் கொஞ்சமா பிரிச்சு கொண்டு போயிடுவாங்க. அதுலதான் பாத்தீங்கன்னா நேற்று ஒரு லேடி வந்து சொல்லியிருக்காங்க, அந்த எனக்கு வந்த 20 லட்சம் ரூபா பணத்தை நான் ரிட்டர்ன் பண்ணிட்டேன் மேனேஜர் மூலமாக. காரணம், இந்த நடிகர் விஜய் அவர்கள் கரூருக்கு நேரில் வந்து இந்த பணம் கொடுப்பதாக சொன்னார், நேரில் வந்து ஆறுதல் சொல்வதாக சொன்னார். ஆனால் கடைசியில் அவர் மாமல்லபுரத்துக்கு அழைத்த போது, இல்லை நான் மாமல்லபுரம் வரமாட்டேன், நீங்க வர்றேன்னு சொன்னீங்களே ஏன் வரல அப்படின்னு கேட்கிறார். இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த லேடி அப்படி கேள்வி கேட்ட உடனே அந்த லேடியை அப்படியே விட்டுட்டு அந்த லேடி அந்த இறந்த கணவனுடைய அக்காளையும் அக்காளோட கணவனையும் அந்த மாதிரி யாரையோ கூட்டிட்டு போயிருக்காங்க மாமல்லபுரத்துக்கு. அதுல அந்த லேடி கடுப்பாயிட்டாங்க. கடுப்பாய் என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த 20 லட்சம் ரூபாயை ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க. காரணம், அந்த 20 லட்சம் ரூபாய் பணத்தையும் அந்த இறந்த ஆணுடைய சகோதரி ஆட்டையை போடுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கிறதா ஒரு தகவல். ஆமா, இவ்வளவுதான். இப்படி எல்லா இடங்கள்லையுமே இந்த பணத்தை அபகரிக்கிறதுக்கு ஒரு பிரச்சனை. இது ஒண்ணு. இந்த வந்த குடும்பங்கள் கேட்டாங்கல்ல, அவங்க போனாங்க, நீங்க தான் உங்க தலைவரை பார்க்க போனீங்க, நடிகரை பார்க்க போனீங்க, இறந்துட்டாரு, நீங்க தானே சொன்னீங்க உயிரெல்லாம் ஒரு மேட்டர்ல முதல்வராகணும் அப்படின்னு சொல்லி நாங்க உயிர் பலி கொடுத்தோம்னு நீங்க தானே சொன்னீங்க. அப்புறம் போய் அவர்கிட்ட போய் எனக்கு வீடு வேணும், எஜுகேஷனுக்கு காசு வேணும், என் பிள்ளை கல்யாணத்துக்கு டௌரிக்கு காசு வேணும், நகை வேணும், இவ்வளவு பணம் வேணும் அப்படின்ட்டு விஜய்கிட்ட போய் கேட்குறீங்க. அப்போ நீங்கள் செய்தது தியாகமா இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டா, முதலீடா? அப்போ இந்த 41 பேரோட உயிரையும் முதலீடா இவங்களே பாக்குறாங்க, இந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் பாக்குது. நடிகர் விஜய் எப்படி பாக்குறாரு? அவரும் இப்படிதான் பாக்குறாரு. தவெகவின் ஒரு மிகச்சிறந்த இன்வெஸ்டர்ஸ் இந்த 41 பேரும், இதை வச்சு ஒரு அனுதாபத்தை வந்து கிரியேட் பண்ணலாம்னு விஜயும் நினைக்கிறாரு. அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களுமே அப்படிதான் இருக்காங்க. அவர்கள் அவர்களுடைய தலைவரை பார்க்க போனாங்க, நடிகரை பார்க்க போனாங்க, இறந்தாங்க. அதுக்கு நஷ்ட ஈடா அரசாங்கம் 10 லட்சம் கொடுத்துருக்கு, நடிகர் விஜய் 20 லட்சம் கொடுத்துருக்காரு. மிச்சம் மீதி எடுத்தா ஒரு 35-40 லட்சம் ரூபா தேரும். இந்த 40 லட்சத்தையும் அவர்கள் ஒரு மிகப்பெரிய வருமானமாக மகிழ்ச்சியாக பார்க்கிறார்கள். நடிகர் விஜய் மிகப்பெரிய கோடீஸ்வரர். அவரிடம் பல நூறு கோடி சொத்து, பல்லாயிரம் கோடி சொத்து இருக்கிறது. அந்த சொத்தில் சில பல கோடிகளை நமக்கு கொடுத்தால் நாம வசதியாக வாழலாம் என்று பாதிக்கப்பட்ட குடும்பமே நினைக்கிறாங்க. அதுதான் இந்த சந்திப்பு சொல்லக்கூடிய செய்தி. அதே மாதிரி பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் மட்டும் இல்ல, நடிகர் விஜய் என்ன நினைக்கிறார்னா, நாம முதல்வராகிறதுக்கு இந்த 41 குடும்பங்களையும் வச்சு ஒரு அனுதாபத்தை தேடணும் அப்படின்னா இந்த குடும்பங்களோட ஆதரவு தனக்கு தேவை. இந்த குடும்பங்கள் எப்போதுமே தன்னுடன் இருக்கணும். அதனால கிவ் அண்ட் டேக் பாலிசி தான். நீங்க கேட்கறத நான் கொடுப்பேன், நீங்க எனக்கு உங்களோட ஆதரவை நிரந்தரமா கொடுக்கணும், இதை வச்சு நான் பாலிடிக்ஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு இவங்க ஒரு ஸ்கிரிப்டை போட்டு வச்சிருக்காங்க. இதுதான் இந்த விஷயத்துல நடக்கக்கூடிய விஷயம். ஆரம்பத்துல இருந்தே நடிகர் விஜய் சினிமாவில் எப்படி வர்றாரு அப்படின்றது ஒரு பொறுப்பற்ற தன்மை இருக்கிறத பார்க்க முடியும். சினிமாவில் எந்த ரிஸ்க்கும் எடுக்காம, ஆனால் சினிமாவின் மூலமாக கிடைத்த வருவாய் மூலம் தன்னை மிகப்பெரிய கோடீஸ்வரரா, ஒரு பணக்காரரா, பல்லாயிரம் கோடிக்கு அதிபதியா உருவாக்கி கொண்ட ஒரு நபர் சினிமாவுக்காக எதையுமே செய்யாமல் இருந்ததும், அரசியல்ல வந்து தனக்காக வந்து இந்த 41 குடும்பங்களையும் அவர் வந்து ஹேண்டில் பண்ணக்கூடிய விதமும், இந்த குடும்பங்கள் அவரை கையாளக்கூடிய விதமும் ஊழல் மிக்கதா இருக்கு. இந்த நடவடிக்கையே ஊழல் மிக்கதா இருக்கு. இதுல வெறுமனே நடிகர் விஜயை மட்டும் குறை சொல்லிட்டு இந்த 41 குடும்பங்களும் அப்பாவிகள் என்று சொல்வதோ, இந்த 41 குடும்பங்களையும் குற்றம் சொல்லிவிட்டு நடிகர் விஜயை அப்பாவி என்று சொல்வதோ இல்லை. இது ஒட்டுமொத்தமா ஒரு செல்ஃபிஷ், ஒரு சுயநலம், சுயநல கரை, ஒரு சுயநல வெறி, ஒரு பண வெறி, ஒரு பணத்தாசை, ஒரு மூலதன வெறி இந்த மரணங்களுக்குள்ள இருக்கு, இந்த சம்பவத்துக்குள்ள இருக்கு. இதுதான் இந்த வீடியோ மூலமா நான் சொல்ல வந்த விஷயம்.